வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு 12 லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனாலதான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில 2.25 நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம்.
ஹே, உன்னோட ராசி சிம்மமா, லக்னம் துலாமா? அப்போ நீங்க ரொம்பவே கவர்ச்சியான ஆளுமையா இருப்பீங்கன்னு ஜோதிடத்துல சொல்லியிருக்காங்க.
ஆமாம், என் பேச்சிலையும் நடையிலையும் ஒரு தனி கம்பீரம் இருக்கும்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. யாரையும் ஈஸியா கவரக்கூடிய திறமை எனக்கு இயற்கையாவே அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆச்சரியமில்ல. சிம்ம ராசியும் துலாம் லக்னமும் சேர்ந்தா தலைமை பண்புகள் இயல்பாகவே அமையும்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு சூழ்நிலையையும் தைரியமா எதிர்கொள்வீங்களா?
அது 100% உண்மை. நான் எப்பவுமே சமூகத்துல ஒரு முக்கியமான இடத்துல இருக்கணும்னு ஆசைப்படுவேன். கலை மற்றும் அழகுணர்ச்சியும் எனக்கு அதிகமா உண்டு.
அப்போ நீங்க நீதிக்கும் நேர்மைக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பீங்கன்னு அர்த்தம். எல்லா விஷயத்திலும் ஒரு சமநிலையை விரும்புவீங்களா?
கண்டிப்பா. சுதந்திரத்தை ரொம்பவே விரும்புவேன். சில சமயம் கொஞ்சம் பிடிவாத குணமும் வந்துடும். குடும்ப வாழ்க்கைய பொறுத்தவரை நான் என் குடும்பத்தின் மீது ரொம்ப பாசமா இருப்பேன். அவங்கள பாதுகாக்கணுங்கிற எண்ணம் எனக்குள்ள ரொம்பவே இருக்கும்.
சூப்பர். குடும்பத்துல ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்க எப்பவுமே முயற்சிப்பீங்களா? உங்க துணையோட நல்ல புரிதலோட வாழ விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், சகிப்புத்தன்மையும் விட்டு கொடுக்கும் குணமும் குடும்ப வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம்னு நம்புவேன்.
குழந்தைகளோட நேரம் செலவழிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பெரியவங்களோட ஆலோசனைகளை மதிச்சு நடப்பேன். குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைன்னா அதை தீர்க்க நான் தான் முதல் ஆளா நிப்பேன். என் வீட்டை அழகாவும் ஆடம்பரமும் வச்சுக்க ரொம்ப விரும்புவேன்.
கேட்கவே நல்லா இருக்கு. சரி, உங்க வணிகம் அல்லது தொழில்துறைய பத்தி சொல்லுங்க. நீங்க சிறந்த தலைமை பண்புகள் கொண்டவர் என்பதால் எந்த வியாபாரத்தையும் வெற்றிகரமா செய்வீங்களா?
நிச்சயமா. புது முயற்சிகளை எடுக்க நான் தயங்கவே மாட்டேன். என் படைப்பு திறனும் தனித்துவமான சிந்தனைகளும் வியாபாரத்துல எனக்கு பெரிய வெற்றியை தேடித்தரும். பார்ட்னர்ஸோட வேலை செய்யும்போது நேர்மையா இருப்பேன். ஆனா சில சமயம் என் பிடிவாதம் பிரச்சனை பண்ணலாம். அதனால விட்டு கொடுத்து போறது நல்லதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். கலை, ஃபேஷன், அலங்கார பொருட்கள், நீதித்துறை, நிர்வாகம் மாதிரி துறைகள் எனக்கு ரொம்பவே பொருத்தமாயிருக்கும்.
உங்களோட உழைப்புக்கும் திறமைக்கும் எப்பவுமே அங்கீகாரம் கிடைக்கும். எந்த சவாலையும் நம்பிக்கையோட எதிர்கொண்டு வெற்றி பெறுவீங்கன்னு ஜோதிடத்துல இருக்கு. பணம் மற்றும் நிதி நிலைமை பத்தி சொல்லுங்க. நீங்க செல்வ செழிப்பான வாழ்க்கையை விரும்புவீங்களா?
கண்டிப்பா. பணத்தை சேமிப்பதுல எனக்கு ஆர்வம் அதிகம். ஆடம்பர செலவுகள் பண்றதுக்கு நான் தயங்க மாட்டேன். ஆனா அதுக்கேத்த மாதிரி வருமானத்தையும் ஈட்ட முயற்சிப்பேன். முதலீடுகள்ல ரொம்ப கவனமா இருப்பேன். எதிர்பாராத பண வரவுகளுக்கும் வாய்ப்பு இருக்கு. என் கடின உழைப்பால நல்ல நிதி நிலைமைய பெறுவேன். பண விஷயத்துல நான் ரொம்ப நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருப்பேன். மத்தவங்களுக்கு உதவுவதிலும் நான் தயங்குறதில்ல. எதிர்காலத்துக்காக திட்டமிட்டு செயல்படுவேன். சில சமயம் வீண் செலவுகளை குறைச்சிக்கிட்டா இன்னும் சிறப்பான நிதி நிலைமையை பெறலான்னு தோணும்.
ரொம்ப நல்ல விஷயம். உங்க ஆரோக்கியம் எப்படி இருக்கும்னு ஜோதிடம் சொல்லுது?
பொதுவா நல்ல ஆரோக்கியத்தோட இருப்பேன். ஆனா சிம்ம ராசிக்கு இதயம் மற்றும் முதுகுத்தண்டு பகுதிகளில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. துலாம் லக்னத்துக்கு சிறுநீரகம், இடுப்பு பகுதிகளில் கவனம் தேவை. மன அழுத்தத்தை தவிர்க்கணும். போதுமான ஓய்வும் சீரான உணவு பழக்கமும் எனக்கு ரொம்ப முக்கியம். யோகா, தியானம் மாதிரி பயிற்சிகள் என் மனதையும் உடலையும் சமநிலையில வச்சுக்க உதவும். விளையாட்டு, உடற்பயிற்சிகளை ரொம்பவே விரும்புவேன்.
அப்போ ஆரோக்கியமான வாழ்க்கை முறைய பின்பற்றி நோய்கள்ல இருந்து உங்களை பாதுகாத்துப்பீங்க. உங்க குழந்தைகள் பத்தி சொல்லுங்க. அவங்க கூட எப்படி இருப்பீங்க?
என் குழந்தைகளோட நான் ரொம்ப அன்பாகவும் பாசமாகவும் இருப்பேன். அவங்களுக்கு நல்ல கல்வியையும் வசதிகளையும் கொடுக்க விரும்புவேன். அவங்களோட திறமைகளை வளர்த்துக்க ரொம்ப ஊக்குவிப்பேன். குழந்தைகளோட நண்பர்களை போல பழகுவேன். சில சமயம் அவங்களோட விருப்பங்களுக்கு நான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பேன். என் குழந்தைகள் சமூகத்துல நல்ல நிலையில இருக்கணும்னு விரும்புவேன். என் குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக திட்டமிட்டு செயல்படுவேன். அவங்க என் பெருமைக்குரியவர்களா வளர்வாங்க. சரியான வழிகாட்டுதலை கொடுக்கறதுல கவனம் செலுத்துவேன்.
அருமை. பயணங்கள் பத்தி என்ன சொல்லுது ஜோதிடம்?
எனக்கு பயணங்கள் மேற்கொள்றதுல ரொம்ப ஆர்வம் அதிகம். புது இடங்களை பார்க்கறது, புது கலாச்சாரங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். முக்கியமா வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், கலை அம்சங்கள் நிறைந்த இடங்களுக்கு போக விரும்புவேன். வெளிநாட்டு பயணங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. பயணங்கள் என் மனசுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும். என் அறிவையும் அனுபவத்தையும் பெருக்கிக்க உதவும். சாகச பயணங்கள்லையும் எனக்கு ஆர்வம் உண்டு. சுற்றுலா போறது எனக்கு ஒரு சிறந்த பொழுதுபோக்கு.
கேட்கவே ரொம்ப உற்சாகமா இருக்கு. இறுதியா உங்க சிம்ம ராசி துலாம் லக்னம் இணைந்த பண்புகள் உங்களை ஒரு தனித்துவமான ஆளுமையா உருவாக்கும்னு ஜோதிடம் சொல்லுது. தலைமை பண்புகள், நீதி உணர்வு, அழகுணர்ச்சி, தன்னம்பிக்கைன்னு நிறைய நல்ல குணங்கள் உங்ககிட்ட நிறைஞ்சிருக்கு.
ஆமா, சவால்களை தைரியமா எதிர்கொண்டு வாழ்க்கையில நான் வெற்றி பெறுவேன். என் நேர்மறை அணுகுமுறை என்னை ஒரு சிறந்த மனிதனா உருவாக்கும்னு நம்புறேன். சமூகத்துல நல்ல பேரெடுத்து சந்தோஷமான வாழ்க்கைய வாழ்வேன். என் வாழ்க்கை பாதையில வர தடைகளை நம்பிக்கையோட கடந்து ஒரு முழுமையான நிறைவான வாழ்க்கைய வாழ்வேன்.
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் 2 எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் 2 வேணும்னா பாகம் 2ன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் 2 கேட்டா சீக்கிரமே பாகம் 2 வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.